வணக்கம் குழந்தைகளே. இன்றைய தினம் நாம் காணவிருப்பது ஆ வரிசை சொற்கள். ஆ அம்மா, ஆ அப்பா, ஆ அண்ணன், ஆ அக்கா, அ அத்தை, அ அண்ணி, அ அரசன், அ அரசி, அ அணில், அ அன்னப்பறவை, அ அழைப்பிதழ், அ அன்பளிப்பு, அ அல்லி, அ அந்தி மந்தாரை, அ அப்பளம், அ அப்பம், அ அரிசி, அ அன்னம், அ அகிலம், அ அரண்மனை, அ அலை, அ அருவி, அ அடுப்பு, அ அம்மி, அ அறுசுவை, அ அவியல், அ அன்னாசி பழம், அ அரிவாள், அ அகல், அ அம்பு, அ அண்ணாமலை, அ அம்பிகை. நன்றி குழந்தைகளே.